முருகப்பெருமான்னு ஒரு ஆதிசக்தி ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் சுப்பிரமணியர்னு பேர். அந்த சுப்பிரமணியரை நீ வணங்கணும். அதுக்கு இந்த சிலையை ஏன் வைக்கிறாருன்னா, அவரு வச்ச சிலை வந்து அந்த சிலை மேலே திருநீர் போட்டாலும் தண்ணி போட்டாலும் பழங்கள் போட்டு அபிஷேகம் பண்ணாலும் உங்களுக்கு இருக்கிற கேன்சரே தீந்துடும். அது போல் மூலிகை கொண்ட நவபாசனம் கொண்ட ஒரு அற்புத சிலை. ஏதாவது ஒரு வழியில் நீ உள்ள வா, முதல்ல பிரசாதம் சாப்பிடு, திருநீரை பூசு, இது என்னன்னு கேளு, அப்புறம் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள எப்படியாவது கூப்பிட்டு அவங்கள அந்த வழிக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பேர் உலகத்தில் உருவத்தில் போயிட்டாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அதை ஆற்றலோடு செய்வோம். இப்போ இங்கேருந்து ஒரு கற்பாறையை செதுக்கி அதை கொண்டு போய் ஒரு கோவிலில் வச்சு வணங்கினோம்னா சக்தி இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னு கேட்டால், அதான் அப்பா சொல்கிறாரு, அந்த ஒரு கோவிலில் வந்து ஒரு கல் எடுத்து நீ தானே சிலை செதுக்குற, செதுக்கி பிரதிஷ்டை பண்ணுற, அதுக்கு உயிர் இருக்கான்னு கேட்குறாரு. இல்லை. அப்போ எப்படி வணங்குறீங்க, எதனால் வணங்குறீங்கன்னா, உயிர் நம்பூதிரிகள் தராங்களாம். யார்? நம்பூதிரிகள் உயிர் தராங்களாம். அப்போ சாமி என்ன கேட்குறாரு, ஓ ஒரு கல்லுக்கு வந்து நம்பூதிரிகள் உயிர் தராங்க அப்படின்னும் போது, நேற்று வரைக்கும் ஒருத்தன் உயிரோடு இருந்தால இன்னைக்கு செத்து போயிட்டான்ல, அப்போ அவனுக்கு உயிர் கொடுத்தா எவ்வளோ உபயோகமாக இருக்கும், அதை உன்னால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் நம்பூதிரிகள் யாருக்குமே பதில் இல்லை. அது உண்மை தானே. ஒரு கல்லுக்கு நீ உயிர் கொடுக்குறன்னும் போது, இந்த நேற்று பணமாக இருந்தவன் நல்லா உயிரோடு இருந்தவன் அவனுக்கு கொடு. அப்போ என்னன்னு கூட்டி கழிச்சு பார்த்தா இல்லை. சரி, ஆனால் அது வேலை செய்யுது, ஓரளவுக்கு எனக்கு நிம்மதியை தருது, ஒரு மன மகிழ்ச்சி இருக்கு, நான் வேணும்னா போதே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கலாம், எல்லாருக்கும் நடந்திருக்கலாம். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, அங்கு போபவர்களுக்கும் நானே ஆற்றல் தருகிறேன்ற. அதாவது அந்த சிலை தரல, அங்கே நீ நம்பி போகிறல்ல, உன் வேலையெல்லாம் மெனக்கெட்டு விட்டுட்டு போகிறல்ல, உன் நம்பிக்கை வீணடிக்கக்கூடாதுன்னு உனக்கு இங்கேருந்து நான் தரேன்ற, அது தரல. அப்போ என்னென்னா, மகான்கள் ரிஷிகள் ஆதிசக்தி தான் கோவிலுக்கு போகிறவங்களுக்கும் அது தருது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அங்கே போய் அதை எடுக்கிறோம்னு நினச்சிக்கிறோம். இல்லை. அப்போ இங்கே உக்காந்தா யார் தருதுன்னா அதுதான் தருது. அவங்களுக்கு என்ன வகையில் தருது அப்படின்னு கேட்டால், அது ஒரு நாளுக்கு செலவுக்கான காசு, நமக்கு லைஃப் டைம் செலவு பண்ணுறதுக்கான காசு. இப்படித்தான் தவம் பண்ணுபவர்களுக்கு வரக்கூடிய ஆற்றலும் ஜஸ்ட்டு போய் கோவிலை பார்த்துட்டு வரவங்களுக்குள்ள ஆற்றலுக்குள்ள வித்தியாசம்.